அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று மூன்று, கள் உண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என் மற்றுச் சான்றோர் முகத்துக் களி. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என் மற்றுச் சான்றோர் முகத்துக் களி. எதைச் செய்தாலும் மகிழும் தாயின் முன் கள்ளுண்டு மயங்குதல் துன்பத்தைத் தரும். குற்றம் கடியும் சான்றோர் முன் மயங்குதல் மிகுந்த துன்பத்தைத் தரும். எதைச் செய்தாலும் மகிழும் தாயின் முன் கள்ளுண்டு மயங்குதல் துன்பத்தைத் தரும். குற்றம் கடியும் சான்றோர் முன் மயங்குதல் மிகுந்த துன்பத்தைத் தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.